இறை இயேசுவில் அன்புமிக்கவர்களே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் முப்பத்தி மூன்றாம் ஞாயிறை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைய மூன்று வாசகங்களும் நம்மில் ஒரு கேள்வியினை எழுப்புகின்றன. வாழ்க்கை என்பது பயணமா அல்லது முடிவா? இது ஒரு தொடர்கதையா அல்லது முடிந்து விடுகின்ற ஒரு கதையா என்று ஒரு உள்ளுணர்வு அர்த்தங்களை இன்று தர விரும்புகிறது. வாங்க, வார்த்தைகளோடு பயணம் செய்து நற்செய்தி கற்பிக்கும் இந்த வாழ்க்கை முறை என்பது பயணமா அல்லது இது ஒரு முடிவா? There is a end அப்படின்னு நினைக்கிறோமா, இல்லது நமது வாழ்க்கை முடிந்து போய்விடுகிறதா என்று வார்த்தையோடு பயணம் செய்து அறிந்து கொள்ளுவோம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருள் ஆசீரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் முழுமையாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களை, வாழ்க்கையை பற்றி சற்று யதார்த்தமாக சிந்திக்கின்ற பொழுது எதுவும் புரியாத போது வாழ்க்கை தொடங்குகிறது, எல்லாம் புரியும் போது வாழ்க்கை முடிகிறது என்ற ஒரு யதார்த்த உண்மை இருக்கிறது அன்புமிக்கவர்களை. என்ற ஏனென்றால் இன்று முடிவு அல்லது இறுதி, இதுதான் இறுதி காலம், இதுதான் தகுந்த காலம், இதுதான் மனமாற்றத்தின் காலம், இன்று தான் முடிவு வருகிறது என்று ஒரு கேள்வி எழுகின்ற பொழுது, இறுதி என்றால் இன்று ஒரு வகையான பயம் நம்மை முழுமையாக ஆட்கொண்டு விடுகிறது. அன்புமிக்கவர்களை, நாம் ஒரு பயணி, நாம் அனைவரும் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். சிலர் சின்ன வயதிலேயே தங்களது வாழ்க்கையை முடித்துக் கொள்வதுண்டு. சிலருக்கு ஐம்பத்தைந்து வயது வரை சென்று பயணம் முடியும். வேறு சிலருக்கு தொண்ணூறு அல்லது நூறாக வாழ்நாள் அமையும். எத்தனை நாள் வாழ்கிறோம் என்பது இங்கு முக்கியம் இல்லை, எப்படி வாழ்கிறோம் என்பதுதான் முக்கியம் என்பதை இன்று வார்த்தை வழியாக இறைவன் சொல்லித்தர விரும்புகிறார். நாம் இந்த உலகத்தை சார்ந்தவர்கள் அல்ல என்றே நமது வாழ்நாளை கழிக்க வேண்டும். பிலிப்பியர் மூன்று இருபது தெளிவாக சொல்லுகிறது, நமக்கோ விண்ணகமே தாய்நாடு, அங்கிருந்தான் மீட்பராம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருவார் என காத்திருக்கிறோம் என்று வார்த்தை சொல்லுவது போல, நமது எதிர்காலத்தை குறித்து அறிந்து கொள்ள நம் எல்லோருக்குமே ஆசை அதிகமாக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புமிக்கவர்களே, இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இன்று இதோ ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார், இதோ காலம் நெருங்கி வந்து விட்டது, இதோ இந்த முப்பத்தி மூன்றாம் ஞாயிறை நாம் சிறப்பித்து முடித்தவுடனே முழுமையாக கிறிஸ்து அரசரின் பெருவிழாவை கொண்டாட இருக்கிறோம். அந்த அரசர் வருகைக்காக நம்மை தயார் செய்ய இருக்கிறோம் என்பதையும் இங்கு நாம் மையமாக வைத்துக் கொள்ள முடியும். இப்படி இருக்கின்ற பொழுது எப்படி எனது வாழ்க்கை அமைகிறது? வாழ்க்கை ஒரு பயணங்க, அதை முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு தொடர்கதையாக நிதர்சனமாக தினமும் நடந்து கொண்டிருக்கிற ஒரு உண்மையாகவே பார்க்கப்படுகிறது அன்புமிக்கவர்களே. ஏனென்றால் யோவான் பதினைந்து பதினாறு சொல்லுகிறது, நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன் என்று இயேசு அழகாக சொல்லுகிறார். ஆண்டவர் இயேசு வர இருக்கிறார்.
அவர் வந்து விட்டார், நம்மை முழுமையாக மீட்டெடுத்து விட்டார். நமக்காக பிறந்து, நமக்காக இறந்து, நமக்காக உயிர்த்தெழுந்திருக்கிறார். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அவரை எனது வாழ்க்கையில எப்படி நான் ஒப்பிட்டு பார்க்கிறேன் என்று சற்று சிந்தித்து பாருங்கள். ஏனென்றால் பேருந்து பயணம் செய்ய பயணச்சீட்டு எப்படி அவசியமாக கருதப்படுகிறதோ, விண்ணக பேருந்தில் பயணம் செய்யவும் பயணச்சீட்டு தேவை. அன்புமிக்கவர்களே, அந்த பயணச்சீட்டை தான் இன்றைய முதல் வாசகத்திலே கடவுள் தெளிவாக சொல்லித் தருகிறார். நம்பிக்கையும் அன்புமாகும். ஆனால் காலம் செல்ல செல்ல இந்த இரண்டு நற்பண்புகளும் மக்களிடையே இல்லாமற் போகும் அல்லது குறைந்து போகும் என்று கிறிஸ்து முன்னறிவித்திருக்கிறார். இதையும் இன்றைய வாசகத்திலே நாம் வாசிக்கிறோம். சபையுரையாளர் மூன்று என்று சொல்லுவது போல, பிறப்புக்கு ஒரு காலம், இறப்புக்கு ஒரு காலம், நடவுக்கு ஒரு காலம், அறுவடைக்கு ஒரு காலம் என்று ஒவ்வொரு காலத்தை முன்குறித்து வைக்கப்பட்டிருக்கிற வேளையிலே, நேற்றும் இன்றும் என்று மாறாதவர் உங்களோடு இருக்கிற வேளையில் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? வாழ்க்கை பயணமா முடிவா அப்படின்னு பார்க்கின்ற பொழுது, ஒரு ஓட்டப்பந்தய வீரனுக்கு வாழ்க்கை என்பது அந்த ஓட்டத்திலே ஓடிக்கொண்டிருக்கிற நேரத்துல அவனது முடிவு வெற்றியா தோல்வியா என்பதுதான். அதே தாங்க வாழ்க்கைக்கும் நமது முடிவு அந்த விண்ணக பயணத்தை நோக்கி நாம் செய்ய வேண்டும், செல்ல வேண்டும் என்பதை தெளிவாகவே இறைவன் என்று நற்செய்தியை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். எப்படி அந்த அத்திமர உவமையை வைத்து அவர் சொல்லுவது போல, அவர் வருகின்ற பொழுது இங்கு நன்மையை நன்மையை காண்பாரோ என்ற ஒரு கேள்வியும் இங்கு எழுப்பப்படுகிறது அல்லவா? எனவே மாற்றம் ஒன்றே நிலையானது என்பதை நாம் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும். மாற்றத்திற்கு ஒத்துழைக்கும் உயிர்தான் வாழ முடியும், மறுவாழ்விற்கு பிறக்க முடியும். மாற்றத்திற்கு நம்மை உட்படுத்த வேண்டும். வாழ்க்கை என்பது ஒரு பயணம் அன்பு மிக்கவர்கள. ஏனென்றால் பிறப்பு, இறப்பு, வளர்ச்சி, தளர்ச்சி, இன்பம், துன்பம் என சுற்றி வரும் வாழ்க்கை சக்கரத்தை நகர்த்துவது எப்படி என்ற ஒரு கேள்வி நம்மில் இன்று எழுப்பப்படுகிற பொழுது, மார்க்கு பதிமூன்று முப்பத்தி ஒன்றில் ஆண்டவர் சொல்லுகிறார், விண்ணும் மண்ணும் ஒளிந்து போகும், ஆனால் என் வார்த்தை ஒழிய மாட்டா என்று சொல்லுகிறார். எல்லாம் போனாலும் அவரது வார்த்தை ஒருபோதும் மாறாது. அவரது வார்த்தையிலே நாம் முழுமையாக நம்பிக்கை கொண்டு நமது வாழ்க்கை முறையை மாற்றி, இந்த வாழ்க்கை என்பது முடிவல்ல, இது ஒரு தொடர்கதை, இது ஒரு பயணம் என்பதை அறிந்து கொண்டு இறைவனோடும் இறை வார்த்தையோடும் பயணம் செய்வோம். ஆசீர்வாதம் நிச்சயம். ஜெபிப்போமா? அன்பு இறைவா, இதோ இன்று வார்த்தையிலே நீர் கற்பிப்பது போல உமது இறை வார்த்தையோடு எங்கள் வாழ்க்கை பயணத்தை தொடர்ந்து நாங்கள் செயலாக்கப்படுத்த எங்களோடு தங்கும், எங்கள் குடும்பங்களோடு தங்கும், எங்கள் வாழ்க்கை முறையோடு தங்கி எங்களை வழிநடத்தும்படியாக ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord.